அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் வரக்கூடிய வைகாசி மாத அனுஷத்தில் அவதரித்த மனித தெய்வம் மகா பெரியவா ஜெயந்தி. இதை பற்றின மகா பெரியவாளுடைய சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மகா பெரியவா என்று எல்லா பக்த கோடிகளாலும் அன்புடன் அழைக்கப்படும் காஞ்சி ஸ்ரீ காமகோடி பீடத்தின் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியான ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் நூற்றி முப்பத்தி ஓராவது ஜெயந்தி தினம், அதாவது மகா பெரியவா அவதரித்த அனுஷ நட்சத்திரம் நாளைய தினம் வர இருக்கின்றது. இது மக்களால் வெகு பக்தர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். மகா பெரியவா அப்படிங்கிற சொல்லுக்கு தகுதியானவர் தான் இந்த காஞ்சி ஸ்ரீ காமகோடி பீடத்தின் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதியான ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். வைகாசி மாதம் அனுஷத்தில் அவதரித்த மகான். அவருடைய பிறந்த அதாவது அவதார தினமாக அனுஷ நட்சத்திரம் வருகின்றது. நாளை பத்தாம் தேதி, ஜூன் மாதம் பத்தாம் தேதி அவரது நூற்றி முப்பத்தி ஓராவது அவதார தினமாக எல்லோராலும் கொண்டாடப்பட உள்ளது. காஞ்சி காமகோடி பீடத்தின் அறுபத்தி எட்டாவது ஜெகத்குருவாக இருந்து சிறப்பாக இறை தொண்டாற்றியவர் இவர். நூறு ஆண்டு காலம் வாழ்ந்து மக்களுக்கும் மகேசனுக்கும் தொண்டாற்றியவர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி வைகாசி மாதத்தில் வருகின்ற அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஜனவரி எட்டாம் தேதி வரை வாழ்ந்த அவர் எண்பத்தி ஏழு ஆண்டுகள் இறை பணி செய்திருக்கின்றார். தன் நற்செயல்களாலும் இறை பணிகளாலும் லட்சக்கணக்கான மக்களின் இதயத்தை கவர்ந்தவர். பலருடைய துயரங்களை போக்கியிருக்கின்றார், துன்பங்களை நீக்கியிருக்கின்றார். இப் இப்பொழுதும் அது செய்து கொண்டிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஒரு ஏகாதசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காஞ்சி சங்கர மடத்தில் ஸ்ரீ மகா பெரியவா பக்தர்களுக்கு தரிசனம் தந்து கொண்டிருந்தார். ஒரு ஓரத்தில் சுமார் ஐந்து வயது குழந்தையுடன் ஒரு பக்தர் அழுதபடியே நின்று கொண்டிருந்தார். அப்போது ஸ்ரீ மகா பெரியவருடன் எப்போதும் கூடவே கைங்கரியம் செய்து கொண்டிருக்கும் சந்திரமௌலி அப்படிங்கிறவரும் திருச்சி ஸ்ரீ ஸ்ரீ கண்டன் என்பவரும் கூட இருக்கின்றாங்க. ஸ்ரீ மகா பெரியவா ஸ்ரீ கண்டனை அழைத்து, கையில் குழந்தையுடன் ஒருவர் அழுது கொண்டிருக்கிறாரே, ஏன் அழுகிறார் என்று விசாரி அப்படின்னு சொல்றாரு. ஸ்ரீகண்டனும் அவரிடம் சென்று அவரது கவலைக்கான காரணத்தை ஸ்ரீ மகா பெரியவா கேட்டு வர சொன்ன தகவலை தெரிவிக்கின்றார். ஐயா, என் கையில் இருப்பது ஐந்து வயது பெண் குழந்தை, உடல்நிலை சரியில்லை, டாக்டரிடம் காண்பித்தேன், குழந்தைக்கு இருதயத்தில் துவாரம் இருப்பதாக கூறுகின்றார், ஆபரேஷன் செய்ய வேண்டும் அப்படின்னும் சொல்றாரு. இருந்தாலும் கொஞ்சம் சிரமம்தான் அப்படின்னும் சொல்லிட்டார். ஆபரேஷனுக்கு தேதியும் வச்சுட்டாரு. நம் பெரியவாளிடம் குழந்தையை காண்பித்து அவரிடம் சரணாகதி அடைந்து விட்டால் குழந்தை குணமாகிவிடும் என நம்பி வந்துள்ளேன். ஒருவேளை என் குழந்தைக்கு ஆபத்து என்றால் ஆப்ரேஷன் செய்து அது இறப்பதை விட பெரியவரின் பாதார விந்தங்களை அதை அடையட்டுமே அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த விஷயத்தை ஸ்ரீகண்டன் ஸ்ரீ மகா பெரியவரிடம் சொல்கிறாரு. ஸ்ரீ மகா பெரியவா உடனே அந்த குழந்தையை கொண்டு வரும்படி சொல்கிறார். பெரியவா குழந்தையை ஆசீர்வதித்தார். அருகிலிருந்த சந்திரமௌலியிடம் ஓர் மாம்பழத்தை கொடுத்து, இதில் சிறு துண்டை நறுக்கி குழந்தைக்கு கொடுக்கச் சொல், சரியாகிவிடும், ஆபரேஷன் தேவை இருக்காது என்று சொல்லி அந்த பக்தரை ஊருக்கு அனுப்பி வைத்தார். அதன் பிறகு தன் குழந்தையை டாக்டரிடம் குறிப்பிட்ட நாளில் அழைத்து சென்றார் அந்த குழந்தையின் தந்தை. டாக்டர்கள் குழந்தையை பரிசீலித்த போது ஆச்சரியம் அடைந்தனர். இருதயத்தில் ஓட்டை இந்த குழந்தைக்கா? இல்லையே என்றார்கள். அன்று இருந்த துவாரம் இன்று மறைந்தது எப்படி என்று குழந்தையின் தந்தையிடம் கேட்டார்கள். அந்த குழந்தையின் தந்தை சொன்னதை கேட்டு டாக்டர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். பின் மகா பெரியவாரிடம் வந்து நடந்ததை சொல்லி மகிழ்ச்சியுடன் ஆசி பெற்று சென்றார்கள். இதன் பின் ஆயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு மகா பெரியவா முக்தி அடைந்து விட்டார்கள். அடுத்ததாக ஒரு மகா பெரியவாளுடைய ஆச்சரியம் அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒருவர் மகா பெரியவாளிடம் அதிஷ்டானத்திற்கு வந்தார். அங்கு பூஜை செய்து கொண்டிருந்த சந்திரமௌலியிடம் திருமண பத்திரிகை ஒன்றை கொடுத்து ஸ்ரீ மகா பெரியவாளின் அதிஷ்டானத்தில் அதை வைத்து பிரசாதம் தாருங்கள் அப்படின்னு கேட்குறாரு. சந்திரமௌலியும் அவருக்கு மாம்பழம், துளசி, கற்கண்டு கொடுத்தார். வந்தவர் கண்களில் கண்ணீர். இவர் ஏன் அழுகின்றார்? ஒருவேளை புளிக்கிற மாம்பழத்தை கொடுத்து விட்டோமோ அப்படின்னு நினைத்து வருத்தப்படுகின்றாரோ என்று சந்திரமௌலி நினைத்து அவரிடமே காரணம் கேட்டார். சுவாமி, என்னை நினைவிருக்கிறதா? இருபது ஆண்டுகளுக்கு முன்பு உங்களிடம்தான் ஸ்ரீ மகா பெரியவா ஒரு மாம்பழத்தை கொடுத்து இருதய நோயால் பாதிக்கப்பட்ட என் மகளுக்கு கொடுக்கச் சொல்லி குணமாக்கினார். அந்த குழந்தைக்குத்தான் இப்போது திருமணம். இன்றும் அதே போல மாம்பழத்தை நீங்கள் தருகிறீர்கள். இதை மகா பெரியவா மீண்டும் உங்கள் மூலம் தரும் பிரசாதம் என்று நினைக்கின்றேன். இது குழந்தையை ஆசீர்வதியுங்கள் அப்படின்னு சொல்றார். இது மாதிரி மகா பெரியவாளுடைய அற்புதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே வந்து நிஜத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதற்கு சாட்சிகள் நாங்களும் இருக்கின்றோம் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். மகா பெரியவா திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம்.